Dubai, Hyderabad மற்றும் இலங்கையிலிருந்து உள்ளாடைக்குள் மறைத்து வைத்து தங்கத்தை கடத்தி வந்த பெண்கள் உட்பட 5 பேர் சென்னை விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதால் சென்னை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை மீனம்பாக்கம் பன்னாட்டு விமான நிலையத்திற்கு வெளிநாடுகளிலிருந்து பெரும் அளவில் தங்கம் கடத்தி வரப்படுவதாக சுங்க இயலாக்க அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இலங்கையிலிருந்து சென்னை வந்த இலங்கையைச் சேர்ந்த 3 பேரை சந்தேகத்தின் பேரில் சுங்க இயலாக்க அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி விசாரித்துள்ளார்கள். அவர்கள் முன்னுக்கும் பின்னும் முரணாக பேசியதால் உடைமைகளை பரிசோதனை செய்ததில் அதில் எதுவும் கிடைக்காததால் அவர்களை தனி அறைக்கு அழைத்து சென்று பரிசோதனை செய்துள்ளார்கள். அப்போது உள்ளாடைக்குள் தங்கத்தை மறைத்து வைத்து கடத்தி வந்ததை கண்டுபிடித்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து 3 பேரிடம் இருந்து சுமார் 1,21,00,000 மதிப்புள்ள 2 கிலோ 304 கிராம் தங்கத்தை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளார்கள். அதேபோல உள்நாட்டு முனையத்தில் ஹைதராபாத்திலிருந்து சென்னை வந்த விமானத்தில் பயணம் செய்த சென்னையை சேர்ந்த நபரை சந்தேகத்தின் பேரில் நிறுத்தி விசாரித்துள்ளார்கள். அவர்களது உடைமைகளை சோதனை செய்தபோது எதுவும் இல்லாததால் தனியறையில் சோதனையை செய்துள்ளார்கள். அப்போது உள்ளாடைக்குள் தங்கத்தை மறைத்து வைத்து கடத்தி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர்களிடமிருந்து சுமார் 37,50,000 மதிப்புள்ள 703 கிராம் தங்கத்தை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளார்கள். மேலும் துபாயிலிருந்து வந்த விமானத்தில் பயணம் செய்த சென்னையை சேர்ந்த பெண்ணின் உள்ளாடைக்குள் இருந்து 44,96,000 மதிப்புள்ள 852 கிராம் தங்கத்தை கைப்பற்றியுள்ளார்கள். கடந்த 2 நாட்களாக சுங்க இயலாக்க அதிகாரிகள் நடத்திய சோதனையில் பெண்கள் உட்பட 5 பேரிடமிருந்து சுமார் 2,03,06,000 மதிப்புள்ள 3 கிலோ 859 கிராம் தங்கத்தை பறிமுதல் செய்துள்ளார்கள். இது தொடர்பாக அந்த 5 பேரை கைது செய்த சுங்க இயலாக்க அதிகாரிகள் இதன் பின்னணியில் உள்ளவர்கள் யார் என்பது குறித்து விசாரித்து வருகிறார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.